நாளாக நிறைய பேர் வந்து ஊழையிட்டு இருந்தானுங்க. முத்துக்குமரன் வந்து மிச்சம் சாப்பிட்டுட்டு இருக்கான், முத்துக்குமரன் வந்து கேமே விளையாடல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருந்தானுங்க. ஸோ அவனுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்ளை கொடுக்குற மாதிரி தான் இன்னைக்கான நாள். நேத்தும் சரி இன்னைக்கும் சரி இறங்கி அடிக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னைக்கு செகண்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கலவரம் வருதுங்க. ஆக்சுவலாக ARUN நான் சொன்னல, அவன் வந்து பயங்கரமான ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தான். ஆனால் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வில்லனா மாறிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வீட்டில் இருக்க எல்லாருக்கும் எதிர்த்து நிற்கணும். அதாவது அவன் எந்த கருத்து வச்சாலும் சரி அதுக்கு ஆப்போசிட் எனக்கு ஒரு கருத்து இருக்கும், சண்டைக்கு போவான், முட்டிக்கிட்டு நிற்பேன் அப்படின்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கான். எல்லாரையும் ப்ரோவோக் பண்ணிக்கிட்டே இருக்கான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சண்டைக்கு கூப்பிடுறான், வாடா வாடா வாடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவரையும் கூப்பிடுவான்னு நினைக்கிறேன். வாடா வாடா சண்டைக்கு வாடா அப்படின்ற மாதிரி. ஏன்னா விஜய் சேதுபதி ஆல்ரெடி முறைச்சிட்டான். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுவான். என்ன நீ என்ன கேள்வி கேட்குற அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக கேட்டுருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சி ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்கானா. எனக்கு தெரிஞ்சு டப்பா அருணா தான் இருப்பான். டப்பா ரொம்ப அதிகமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கு. மார்னிங் என்னன்னா தீபக்கை போட்டு பொழக்கிறேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தான். ஆனால் தீபக் வந்து அதில் பயங்கரமாக அவர் மேலே தப்பு இருக்கு. ஏன்னா வார்த்தை 2-3 வார்த்தையை விட்டுட்டாரு. ஆனால் ARUN தான் பார்த்தீங்கன்னா ப்ரொவோக் பண்ணது. மனுஷன் வந்து ப்ரொவோக் ஆகி 2-3 வார்த்தையை விட்டுட்டாரு. விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தீபக்குன்னு ஒரு எப்படி சொல்றது, அவருக்குன்னு ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, நம்ம பண்ணது தப்புன்னு தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக வீக்கெண்ட்ல உதவுன்னு தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து சாரி கேட்டுட்டாரு. அவரு இதுல இருந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிடலாம், அதில் சாரி கேட்டுட்டா இமீடியட்டா தப்பிச்சிடலாம். இல்லை நான் சாரி கேட்க மாட்டேன், நான் பேசுறது மட்டும் தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி நிற்கிறான் பாருங்க ARUN மாதிரி ஆளுங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்க தான் கடைசியில் வந்து ஆப்பு வந்து வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களா தான் இருப்பானுங்க. ஏன்னா ஒரு விஷயம் தப்பு அப்படின்னும் போது புரிஞ்சுக்கணும். ARUN பண்றது வந்து கரெக்ட் அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் நின்றுட்டு இருக்கான். எனக்கு அதுதான் புரியல. அவனுக்கு யாராவது சொல்லி புரிய வைங்கடா, அவனை நிறுத்துங்கடா அவனை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா நிப்பாட்டவே முடியல. இப்போ இன்னைக்கு செகண்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு அகேன்ஸ்டா பார்த்தீங்கன்னா பயங்கரமா பேசுறான். இங்க வந்து அவனும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி நீ எப்படி சொல்லுவ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முத்துக்குமரன் சொல்ல எனக்கு அதுக்கான ரூல்ஸ் இருக்கு, நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது டப்பா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரம் எகிரிட்டு வரான். அந்த இடத்துல ஜாக்லின் சௌந்தர்யாலாம் இப்படி பேசுறாங்க, நீ இப்படி பேசக்கூடாது பேசக்கூடாது சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவனை கண்ட்ரோலே பண்ண முடியல. யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு பைத்தியம் முடிச்ச ஒரு டப்பானா கண்டிப்பாக உள்ள இருக்கவன் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஹேட் ரேட்டை வந்து ARUN வந்து வாங்கிட்டு இருக்கானோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா எப்படி சொல்றதுன்னா, நீ சண்டை போடலாம், நீ வில்லன் ஆகணும்னு முடிவு பண்றியா இல்லை ஹீரோ ஆகணும்னு நினைக்கிறியா, என்ன விஷயம் என்ன வேணா வச்சுக்கோ. இல்லை அர்ச்சனா மாதிரி லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடு எல்லாமே சேர்ந்து என்ன கார்னர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பத்தி வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறியா, நினைச்சுக்கோ, பிரச்சனை இல்லை. ஏன்னா உனக்கு அந்த சிம்பத்தி கேம் தான் வேணும்னு வச்சுக்கோங்களேன். மொத்த பேர் உன்னை அடிக்கணும்னு நினைக்கிறதுனா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான ஒரு காரணம் இருக்கணும். இப்போ அர்ச்சனாக்கு வந்து லாஸ்ட் சீசன்ல வந்து சப்போர்ட் வந்தது காரணம்னா பிரதீப்பை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து அர்ச்சனா குரல் கொடுக்கறதுனா மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்டா வந்து அர்ச்சனாக்கு அகேன்ஸ்டா திரும்பினாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமான ரீசன். அதனால தான் அர்ச்சனாக்கு வந்து ஓகே இந்த பொண்ணு எல்லாருமே அடிக்கிறாங்களேடா அப்படின்ற மாதிரி சப்போர்ட் வந்தது. இவன் என்ன நினைக்கிறான்னா மொத்த வீடியோ நம்மளுக்கு அகேன்ஸ்டா திருப்பிடலாம், ஸோ நம்ம ஆளுக்கு எப்படி சப்போர்ட் வந்ததோ அதே மாதிரி நம்மளுக்கும் சப்போர்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி நினைச்சிக்கிட்டு இருக்கான். எப்பட்றா டப்பா வரும் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஒண்ணுமே புரியலங்க, அவன் என்ன மென்டாலிட்டியில் இருக்கானே புரியல. எகிரிக்கிட்டு எப்படி ஒவ்வொரு வாட்டி இப்போ விஜய் சேதுபதி ஒவ்வொரு வீக்கெண்ட் வந்து சொல்லிட்டு போறாரு எகிரிட்டு போகாதீங்கடா. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராணுவுக்கும் ரயனுக்கும் இதே பிரச்சனை தான், எகிரிட்டு போனாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்ட் வந்து சௌந்தர்யாக்கும் தர்ஷிகாவுக்கும் பிரச்சனை வந்தது, அதுக்கும் பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்து விட்டாரு. ஒவ்வொரு வீக்கெண்டும் பொழந்துக்கிட்டே இருக்காரு, ஆனால் திருந்தவே மாட்டாங்க. இந்த வீக்கெண்ட் வந்து சொல்லிட்டே போயிட்டாரு, கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்தால் ரெட் கார்டு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு டப்பாக்கு ரெட் கார்டு கொடுக்கறது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ரெட் கார்டுன்னு சொல்ல ஒரு கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு எல்லோ கார்டோ ரெட் கார்டோ ஏதோ ஒன்று டப்பாக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த வீக் ஃபுல்லாவே அவன் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான், நம்ம பயங்கரமா இறங்கி ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டான்.
பிரச்சனை வந்து நீ இறங்கி ஆடு, தப்பே கிடையாது. பிரச்சனையே இல்லாமல் ஏன்டா இறங்கி ஆடுற அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதே மாதிரி நான் அந்த முத்துக்குமரன் ஹேட்டர்ஸ் எல்லாம் இருந்தாங்களே, அவங்களுக்குலாம் சில விஷயம் சொல்லணும்னு நினச்சது என்னன்னா, ஆக்சுவலாக இவனோட கேமே இல்லை கேமே இல்லைன்னு சொன்னாங்களே, இறங்கி ஆட ஆரம்பிச்சுட்டான் அவன். இந்த வீக் ஸ்டார்ட் ஆகும் திங்கக்கிழமையிலேருந்தே பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்தே அவன் ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஆடுறான். என்னன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உள்ளே போயிட்டு அடிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டான். ஸோ நேற்றும் அதே மாதிரி தான், அவனுக்கும் அருணுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இருந்தாலும் அருணை போட்டு பார்த்தீங்கன்னா கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருந்தான். இன்னைக்கு அதே மாதிரி தான், இன்னைக்கு வந்து டேரெக்டாக அருணுக்கும் இவனுக்கும் தான் பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா பேசும்போது அவன் பயங்கரமாக ப்ரோவோக் ஆகிறான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்டர் ட்விஸ்டர்னு சொல்லிட்டு அதே வார்த்தையை போட்டு பொழக்கிறான். ஏன்னா அதே வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து தீபக் வந்து பேசியிருந்தாரு. நீ ஒரு ட்விஸ்டர்ரா, உனக்கு ட்விஸ்டர்னு பேர் கொடுத்தது கரெக்டான பேரா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தீபக்கும் சொல்லியிருந்தாரு. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அருண் பயங்கரமாக காண்டாயிருப்பான். ஸோ அதே விஷயத்தை வச்சு பார்த்தீங்கன்னா திருப்பி அருணை வந்து பயங்கரமாக காண்டேத்துறாரு முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆக்சுவலாக முத்துக்குமரன் இவன் பண்றான்ல, இவன் பண்றது எதனால இந்த மாதிரி பண்றான்னு பார்த்தீங்கன்னா அருணை பற்றி க்ளீனாக தெரியும். இவன் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ரோவோக் ஆயிட்டான். இந்த இடத்துல இவனை இன்னும் வெறுப்பேற்றது ரொம்பவே ஈஸி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். திருப்பி சொல்றான், உனக்கு வாய் மட்டும் தான் ஒண்ணுமே இல்லடா, பரவாயில்லடா, பிரச்சனை இல்லடா அப்படின்னா என்னடா இப்ப அப்படின்ற மாதிரி கேட்கற மாதிரிங்க. அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு இப்படியே போச்சுன்னா ரெண்டு பேரும் அடிச்சு போனாங்கன்னு தோணுது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் உள்ள முத்துக்குமரனுக்கும் சரி அருணுக்கும் சரி ஆல்ரெடி பெரிய பகை ஒன்று உள்ள இருக்கு, உள்ள உள்ள பயங்கரமான வன்மம் இருக்கு. ஸோ இந்த வன்மத்தை எல்லாத்தையும் மறைச்சு தான் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் இந்த அருண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக எவனையாவது ஒருத்தனை போட்டு அடிக்கணும், இல்லைனா ஏதாவது ஒரு கேஸ் வாங்கிட்டு வெளியே போகணும், ஏதோ ஒன்று வந்து அவன் மைண்டுக்குள்ள இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை உண்மையிலேயே யோசிச்சு யோசிச்சு அதை கிராக் ஆயிட்டானா என்னன்னு தெரியலங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த டப்பாவோட தொல்லை தாங்க முடியல, டப்பாவை அடிச்சு வெளியே துரத்துங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அவ்வளோ ஹேட்ரேட் வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு புரியல. ஒரு சம்பவத்தில் ஓகே அருண் உள்ள வரான், அந்த சம்பவத்தில் பிரச்சனை ஆகுது அப்படின்னா ஓகே, எல்லா சம்பவமே பிரச்சனை காரணமே அருணா மட்டும்தான் இருக்கானா அப்போ உன்னோட மோட்டிவ் தான் என்ன? எந்த ஒரு டாஸ்க்கையும் ஒழுங்கா விளையாடக்கூடாது, அப்படி இல்லை உனக்கான பாயிண்ட்டை தூக்கிட்டு வா, பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல ஒரு ஆர்கியூமெண்ட் போகலாம்ல. இப்போ ஒருத்தன் பேசுறான்னா ஆப்போசிட்ல நீ நின்று பேசு, அதை விட்டுட்டு அவனை எதுக்கு ப்ரோவோக் பண்ற, அவனை வந்து மார்க் பண்ற, எதுக்கு அதெல்லாம் பண்ற அப்படின்ற கேள்வி வருதுல. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வீடும் திருப்பி அடிக்குது. ஆனால் அருண் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுற கேம் சிம்பதி கேம் கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ இதில் வந்து சில பேர் வேணால் ஏமாறலாம், ஐயோ அருணை வந்து மொத்த பேர் சேர்ந்து அடிக்கிறாங்கடா, என்னடா நீங்கள் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, தீபக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆக்சுவலாக தீபக் இந்த இடத்துல சப்போர்ட்டே பண்ணல. ஏன்னா தீபக் வந்து பேசின வார்த்தை தப்பு தான், அதுக்கு அவரும் சாரி கேட்டு தப்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சாரி கேட்காம இருந்தால் தீபக் வந்து வீக்கெண்டு வெளுத்து விட்டுருப்பாங்க. ஆனால் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஆர்டிஸ்ட்னா உனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்டா நான், நீ ஒரு நடிப்பு போடுறேன்னா உனக்கு மேலே நான் போடுவேன்டா அப்படின்ற மாதிரி இறங்கி செஞ்ச சம்பவம் தான் அந்த சாரி கேட்டது. அந்த சாரி கேட்டு மனுஷன் எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தீபக் வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனால் அருண் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான எப்படி சொல்றது ஒரு சாரியும் கேட்குற அது எப்படி சொல்றது, நம்ம செஞ்சது தப்புன்ற அந்த ஒரு விஷயம் வந்து புரியவே மாட்டுது. அவரா தப்பா ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பா புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 நாளாக வச்சு அதை வச்சே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தான். இப்போ அடுத்த டாஸ்க் ஆரம்பிச்சிச்சு. இந்த டாஸ்க்லையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். இந்த செலெக்ஷன் போச்சு பார்த்தீங்களா, லைவ்ல பார்க்கும்போது பார்த்தேன். அந்த செலெக்ஷன்லையும் சரி அருண் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த டாப் 8லாம் வர விருப்பம் இல்லைங்க, நான் அந்த அளவுக்கு பர்ஃபார்மர்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒதுங்கி இருக்கான். எனக்கு என்ன புரியல, அவனை ரொம்ப எப்படி சொல்றது நல்லவன்ற மாதிரி காமிக்க ட்ரை பண்றாங்க. ஆனால் என்னன்னா பார்க்கும்போது தெரியுது, டே நீ நல்லவன் இல்லடா, நீ ஃப்ராடுடா, நீ கேடி வேலை பார்க்குறடா அப்படின்ற மாதிரி கிளீனாக தெரியுது. இருந்தாலும் நான் நல்லவன் நல்லவன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாப்ல. டப்பா நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒன்லைனில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன்.
துண்டா சிக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் அருணை வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக கண்டுபிடிச்சிட்டாங்க. கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அவனோட ரியல் ஃபேஸ் என்ன அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கலவரம் வருங்க, அதுக்கு வந்து ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான டாஸ்க்கு. ஸோ நம்ம சொல்கிறத செய்யணும் அப்படின்ற மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு சொன்னாலே செம காண்டாகும்னு வச்சுக்கோங்களேன். அதையே ஒரு டாஸ்க்காக கொடுத்தா, ஏன்னா லேபரு ஸ்கில்டு லேபர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னதுக்கே டப்பா அந்த அளவுக்கு கொந்தளிச்சான் அப்படின்னும் போது, இப்போ இந்த சைடில் இவனுங்க சொல்கிறத அவனுங்க செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை வரும்போது, ஆல்ரெடி நீ என்ன சொன்னாலும் செய்யக்கூடாதுன்னு ஒரு மோட்டிவ்ல இருக்க ஒரு ஆள்னு பார்த்தீங்கன்னா ARUN தான். ஸோ அப்படிப்பட்ட ARUN நான் சொல்கிறத செய்யணும் அப்படின்னு வரும்போது அவன் எப்படி செய்வான்? அவன் கண்டிப்பாக அவனுக்குன்னே செதுக்குன ஒரு டாஸ்க் தான் இது. இந்த வீக்குள்ள நான் ஆல்ரெடி சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய சம்பவம் அருணால ஒன்று வரும், கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த சம்பவத்தை பண்ணுறதுக்கு அவன் ரெடியாக இருப்பான். மேபி இன்னைக்கே வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ப்ரொமோலாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மாதிரி தோணுது. எவனோ ஒருத்தனுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒருத்தன் யாரு அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னோட கெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஒருத்தன் ஒன்று அருணா இருக்கும், இல்லை ராணவா இருக்கணும். ஏன் ராணவ எதுக்கு நடுவில் கொண்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா, ராணவ ARUN வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மேனிபுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் சொல்றது கரெக்ட், இவன் சொன்னால அந்த லேபர்ன்ற விஷயம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ராணவ பயங்கரமாக மண்டையை கழுவிட்டான். ராணவை பொறுத்த வரைக்கும் அந்த பீஸ் வந்து எப்படி சொல்றது, அவனுக்கு என்னன்னா அவனும் சிம்பத்தி கேம் தான், ஆனால் அவனுக்கும் தனியாக வந்து மூளையை வந்து யூஸ் பண்ண மாட்டான். இன்னொருத்தவங்க வந்து அவன் மூளைக்குள்ள உட்காந்து பேசணும்னு நினச்சாங்கன்னா ஈஸியாக பேச வச்சிடலாம். அவன் பிரெயினை வந்து ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதாவது இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவன் பிரெயினை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ARUN வந்து பார்த்தீங்கன்னா ராணவ வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டான். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்று ராணவுக்கு இல்லை அருணுக்கு பயங்கரமான ஒரு சம்பவம் பண்ண போறானுங்க. அந்த சம்பவத்தில் எவன் சிக்க போறான்னு தெரியல. இன்கேஸ் ராணவ வந்து ARUN சொல்ற அந்த பேச்சு எல்லாத்தையும் கேட்டு மேனிபுலேட் ஆயிட்டானா, ஆகி அந்த ஏதாவது சம்பவத்தை பண்ணிட்டானா கண்டிப்பாக ராணவுக்கு தான் அந்த கார்டு போகும்னு நினைக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்களேன், விஷால் என்னதான் ஃப்ரெண்டு கூடயே சுத்துறான்ல, ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது விஷால் எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டான். அதாவது வாயை திறக்க மாட்டான். நீ வாடா வாடான்னு தான் சொல்லுவானே தவிர அவனோட ஒப்பீனியன் ஒன்று இருக்குல்ல. சரி ஃப்ரெண்டு இந்த மாதிரி கத்துறானே, ஒன்று ஃப்ரெண்டு அடிச்சு உட்கார வைக்கணும், இல்லை ஃப்ரெண்டுக்காசும் போய் சப்போர்ட்டுக்காவது நிற்கணும். இது ரெண்டுமே பண்ணாம ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கூடயே சுத்திக்கிட்டு இருப்பான். எப்படி தான் அவனால முடியுதுன்னு தெரியல. ஆனால் நான் தான் சொல்றேன், இந்த சீசன்லேயே பெஸ்ட்டான ஒரு சேஃப் கேம்னா அது வந்து விஷால் ஆடுற கேம் தான். கேவலமான கேம்னு கூட சொல்லலாம். ஒன்லி லவ் கண்டென்ட் மட்டும் கொடுப்பேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேஃபாக பின்னாடியே பதுங்கிப்பேன். மற்றவங்க மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாயிண்ட்டை மட்டும் சொல்லிட்டு நான் ஓரமாக ஒதுங்கி போய்ப்பேன். எந்த விதமான சண்டைக்கும் வர மாட்டேன், எந்த விதமான பிரச்சனையும் இன்வால்வ் ஆக மாட்டேன் அப்படின்ற ஒரு கேம்னா விஷாலோட கேமாக தான் இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் கிளியராக தெரியுதுங்க, இன்னைக்கான எபிசோட் பயங்கர எங்கேஜிங்காக இருக்கும். இன்னைக்கு மட்டும் இல்லை, இந்த வீக் ஃபுல்லாகவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.